தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே ஆமேன். நான் உலகிற்கு அமைதி கொணர வந்தேன் என எண்ண வேண்டாம். அமைதியே அல்ல, வாளையே கொணர வந்தேன். தெய்வமே, புதுக்காலத்தினுடைய 15வது வாரத்தின் திங்கட்கிழமையிலே, இந்த வார நாட்களின் முதல் நாளிலே எங்களுடைய பணிகளை, எங்களுடைய செயல்களை, எங்களுடைய கல்வி வாழ்வை, தொழில்துறைகளை ஆரம்பிக்கிற இந்த வாரத்தின் முதல் நாளில் தெய்வமே, இந்த காலை பொழுதில் உம்மிடம் ஓடி வருகிறோம், உம்முடைய அன்பை தேடி வருகிறோம். நம்மோடு கூடவே இருந்தம்மை ஆசீர்வதிக்க மன்றாடுகின்றோம். எங்கள் வாழ்வில் என்றுமாக இருந்தம்மை வழிநடத்தி கொண்டிருக்கிறேன். இந்த உலகம் பல்வேறு நிலைகளிலே துன்பங்களை சந்தித்து கொண்டிருக்கிறது, அமைதியற்றிருக்கிறது, சஞ்சலங்களோடு இருக்கிறோம், வேதனைகளோடு இருக்கிறோம், கஷ்டங்களோடு இருக்கிறோம். ஆண்டவரே, அத்தனை எதிர்மறையான காரியங்களையும் உம்முடைய பாதத்திலே ஒப்பு கொடுத்து உம்மையே நாங்கள் பின்பற்றி வர ஆசையோடு வருகிறோம். ஆண்டவரே, எங்கள் வாழ்வில் என்றும் எல்லாமாக இருக்கிறீர் என்பதை உணர்ந்து வருகிறோம். ஆண்டவரே, தம் சிலுவையை சுமக்காமல் என்னை பின்பற்றி வருவோர் என்னுடையோர் என கருதப்பட தகுதியற்றோர் என்று சொன்ன தெய்வமே, நாங்கள் எங்கள் அன்றாட சிலுவைகளை சுமந்து உம்முடைய சாட்சிகளாக நாங்கள் திகழ்ந்திட நமக்கு அருள் தர வேண்டுகிறோம். என்னுடைய தனிப்பட்ட வாழ்வில், குடும்பத்தின் வாழ்வில், சமூகத்தின் வாழ்வில் எனக்கு நீர் தந்த அந்த அழைப்பை ஏற்று சிலுவைகளை சுமந்து உம்முடைய சாட்சியாக நான் நிற்க பகர எனக்கு அருள் தர உம்மை வேண்டி நிற்கின்றேன். ஆண்டவரே, என்னுடைய உயிரை நான் காக்க விரும்புவதை விட உம் பொருட்டு என்னுடைய உயிரை கூட இழக்க தயாராக இருக்கிற அந்த நல்ல மனதை, துணிவை எனக்கு தந்தருளுமாறு உம்மை மன்றாடி ஜெபிக்கிறேன். ஆண்டவரே, புனித இஞ்ஞாசியர் ஜெபித்தது போல உம்மிடம் நாங்கள் வேண்டுகிறோம். அன்பான ஆண்டவரே, தாழ்மையான மனதுடன் வாழ எனக்கு கற்றுத்தாரும். உமக்கு உகந்த விதத்தில் அன்பு காட்டவும், கணக்கிடாமல் கொடுக்கவும், காயங்களை பற்றி கவலைப்படாமல் நான் போர் புரியவும், ஓய்வை தேடாமல் உழைக்கவும், கைமாறு கருதாமல் கொடுக்கவும் எனக்கு வேண்டிய மனப்பக்குவத்தை தாரும். ஓ இறைவா, உமது திருவுளத்தை நிறைவேற்றுகிறேன் என்பதில் மட்டும் நிறைவு காண எனக்கு வரம் அருளும். ஆமேன்.